வணக்கம் மக்களே. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் கனடாவில் இருக்க ஒரு அண்ணாவோட பேசினேன். அவர் தான் இன்னைக்கு எடுத்தாரு. அப்போ அவர் சொன்னது என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்களை போல ஒரு சகோதரி எனக்கு கிடைச்சிருந்தா என்னோட லைஃப் வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்லா இருந்திருக்கும், சில விடயங்களை நான் அப்பவே திருத்தி கொண்டிருப்பேன் அப்படின்னு. சீசன் சிக்ஸ் நான் ரிவ்யூ பண்ணிக்க நிறைய சகோதரங்கள் கனடாவிலிருந்து கிடைச்சாங்க, அக்காமார், தங்கச்சிமார், அண்ணாமார் அப்படின்னு. நம்ம அப்போ ஜனனி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்தோம். அப்போ இந்த சீசன் நிறைய உறவுகள் வந்து கிடைச்சிருக்காங்க. நம்ம நல்லவர்கள் பக்கம் நிற்க நல்லவர்கள் நமக்கு உறவுகளாக கிடைப்பார்கள். அப்படி இருக்கக்குள்ள அவரோட பேசக்குள்ள அவரா இன்னைக்கு கால் பண்ண காரணம், இன்னைக்கு எபிசோட் பார்த்துட்டு அழுதுருக்காரு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் நிக்ஷனுக்கு பண்ண விடயம், இப்படி ஒரு சகோதரி எங்களுக்கு கிடைக்காதா, இப்படி ஒரு பொண்ணு நம்ம வீட்டில் பிறக்காதா அப்படின்னு அளவுக்கு அந்த அளவு தூரம் பல மக்களை அர்ச்சனா அவர்கள் கவர்ந்துருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு எட்டு லட்சம் ஏழு லட்சம் ஓட்டுன்னு வருது. அவங்க ரெண்டு முதலாவது இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது மூணாவது இடத்துல இருப்பவங்களுக்கு ரெண்டு லட்சம் ஓட்டை கூட தாண்ட முடியல. அர்ச்சனா அவர்கள் முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனாக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க நபர்களுக்கும் இடையில கிட்டத்தட்ட மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வந்து டிஃபரெண்ட் இருக்கு அப்படின்னா அர்ச்சனா அவர்களுடைய இந்த மனசுக்கு தான். பிக் பாஸ் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய கேரக்டர் தான் பார்ப்பாங்க. அந்த கேரக்டர் நல்லா இருந்தா தான் மக்கள் வந்து உங்களை அக்செப்ட் பண்ணுவாங்க. அது அர்ச்சனாவோட மனசுக்கு தான் வந்து பல கோடி பேர் வந்து அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பெண் ஆரி அர்ஜுனன் அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னா அந்த மனசுக்கு தான். அதை பற்றி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இன்று வந்து நிக்ஷனோட அப்பா உள்ளுக்குள்ள வாராரு. இந்த ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிக்கும் முதல்ல நிக்ஷன் சொல்ற விடயம் என்ன அப்படின்னா, என்னுடைய அப்பா வரக்கூடாது அப்படின்னு. அதற்கு காரணம் வந்து இப்ப சில பேர் கதை விடுறாங்க, அது வந்து பழைய கதைகள் இருக்கு, பகைகள் இருக்கு, அப்படி துரோகங்கள் இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை. நிக்ஷன் இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து சொன்னது எல்லாமே பொய்கள். அவன் ஃபர்ஸ்ட் வீக்கு சொல்லியிருப்பான், எங்கட வீட்டை நானும் அப்பாவும் தான் இருக்கிறது, எங்கட வீட்டை வந்து ரெண்டு பேருக்கு மேல யாருமே இருக்க முடியாது, அதாவது தன்னை ஒரு கஷ்டப்பட்டவன் அப்படின்ற ரீதியில காமித்திருப்பார் இந்த நிக்ஷன் அப்படின்றவர். இதே நிக்ஷன் ஒரு ரெண்டு வீக்குக்கு முதல் பூர்ணிமா கிட்ட ஸ்மால் ஹவுஸ்ல பெட்ல உட்கார்ந்து இருந்து சொல்வாரு, நானும் ரெண்டு வீடு வச்சிருக்கேன், ஒரு வீடு வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்குன்னு வச்சிருக்கேன்னு. எப்படி கஷ்டப்பட்டவர் ரெண்டு பேர்லாம் வீட்டை இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர், ஆனா இப்ப ரெண்டு வீடு வச்சிருக்காராம். அது மட்டுமல்ல, நிக்ஷன் வந்து நிறைய பொய்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அந்த நிக்ஷன் நான் யாரு அப்படின்றத நான் மூணாவது நாளே சோசியல் மீடியாவில் நான் சொல்லிட்டேன், தம்பி வந்து வேற லெவல்ல நடிக்கிறார் அப்படின்னு. சரிங்களா? அதை வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்லிக்குள்ள பல பேர் என்னோட சண்டை பிடித்தார்கள், அவர் உத்தமரு, புனிதரு, நல்லவர், வல்லவர் அப்படின்னு. ஆனா இப்ப நான் சொன்னதை விட மிக கேவலமா நிக்ஷன் வந்து பண்ணி கொண்டிருக்கார். சரிங்களா? இப்படி ஒரு பிள்ளை பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம் நிக்ஷனை பார்த்து. எந்த விதத்திலுமே ஒரு நல்ல விடயங்கள் அவர் பண்ணவில்லை, இதுதான் உண்மை. எந்த தாய்மாரை கேட்டாலும், எந்த அக்காமாரை கேட்டாலும், எந்த தங்கைமாரை கேட்டாலும் இதே பதில் தான் பாருங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து சரியில்லாத விடயங்கள் பண்ணி கொண்டிருக்கார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய வந்து அப்பா எப்படி வச்சிருப்பாரு? ஆ அப்பா சரி, அப்படியே இருக்கக்குள்ள அவருடைய அப்பாவை பார்த்தோன்னே நிக்ஷனுக்கு வந்து தெரிஞ்சு போட்டு எல்லா உண்மையும் வெளியில வரப்போகுதுன்னு அந்த வந்த அப்பாவும் வந்து பொய்யா நடிக்காம உண்மையா இருந்தாரு. ஃபர்ஸ்ட் அதுக்கு சல்யூட்டு. இப்ப சீசன் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா வர்றவங்க எல்லாரோட கண்களும் கால்களும் வந்து ஆரிய தேடி போகும். இங்கேயும் அப்படிதான் சீசன் செவன்ல வர்றவர்கள் எல்லாரோட கண்களும் கால்களும் அவங்களுடைய வாய்களோட பாராட்டுக்களும் அர்ச்சனாவை தான் போய் போ தேடுது. நேத்து பூர்ணிமாவோட அம்மா வந்து தங்கமே அர்ச்சனா கிட்ட போனாங்க. இன்னைக்கு வந்து நிக்ஷனோட அப்பா அடுத்து அர்ச்சனா கிட்ட போய் வந்து நன்றி சொல்றாரு. இல்லை, என் பையன் வந்து கொஞ்சமாவது திருந்திருக்கான் போல இருக்கு, எழுபது வீதம் கெட்டவன், முப்பது வீதம் தான் நல்லவன். இங்க நீங்க வந்து பண்ண பல விடயங்கள் நான் பார்த்தேன். அதாவது நீங்க நினைச்சிருந்தா அவனை வெளியில அனுப்பி இருக்கலாம். அர்ச்சனா அவர்கள் நினைச்சிருந்தா அவரை வந்து அவங்க சொல்லுவாங்க, அர்ச்சனா அவர்கள் சொல்லுவாங்க, நான் உரிமை குரல் தூக்குவேன், ஆனா நிக்ஷனுக்கு ரெட் கார்டு கிடைக்கிறதா இருந்தா நான் தூக்க மாட்டேன். அந்த அளவுக்கு அவங்க கேர் பண்ணியிருக்காங்க அவருடைய அவருடைய லைஃப்பை பத்தி. அப்ப அந்த அதெல்லாம் அவர் லைவ்ல பார்த்து போட்டு சொல்லியிருக்காரு. நன்றின்னு ஃபர்ஸ்ட் அர்ச்சனா கிட்ட போய் தான் சொல்வாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னொரு உண்மை ஒன்று சொல்வார் என்ன அப்படின்னா, பிக் பாஸுக்கு இவன் வந்ததே தெரியாது, மூணு நாளைக்கு அப்புறம் தான் வேற ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இருக்கு பிள்ளையோட லட்சணம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு பிள்ளை. சரிங்களா? பெண்களை மதிக்க மாட்டாரு, ஆ பழக்க வழக்கம் சரியில்லை, அந்த உடைக்கிறது இது பண்றது வார்த்தை பிரயோகம் சரியில்லை, எப்படி பார்த்தாலும் சரியில்லாத ஒரு நபர். அப்ப அப்படிப்பட்ட நபரை வந்து பெற்றவங்க எப்படி ரீட் பண்ணுவாங்க? சரி, அப்படி இருக்கக்குள்ள இவர் வந்து அவங்களோட அப்பா வந்து இவருக்கு கண்டுக்கவே இல்லை இந்த வீட்டுல நிக்ஷன் அப்படின்றார். அவங்களோட அப்பா பாட்டுட்டு தனியா இருக்காரு, பார்க்க பாவமா கிடந்துச்சு. அப்ப யாருமே இதை பற்றி நிக்ஷன்ட்ட போய் சொல்லல. அங்கதான் வர்றாங்க தலைவி அர்ச்சனா அவர்கள் வந்து, உங்களோட அப்பா உன்னை தானே பார்க்க வந்தாரு, பாவம் தனியா இருக்காரு, போய் பேசுங்க. அப்பயும் அவன் போறான் இல்லை. பிறகு சொல்வாரு, எதையா இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம்டா, போய் பேசு அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் போறான். சரிங்களா? அதை மட்டும் அர்ச்சனா அவர்கள் பண்ணல. அதுக்கப்புறம் சில நேரங்களுக்கு அப்புறம், ஏன்னா பல நேரங்கள் இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க வர்ற பேரண்ட்ஸ். அப்போ இவன் வந்து பேசி போட்டு போனதுக்கு அப்புறம் அர்ச்சனா போறாங்க. போய் அவங்களோட அப்பா கிட்ட வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, நிக்ஷன் நல்லவன், அவன் தங்கமான பையன் அப்படின்ற மாதிரி இவனுக்கு ஒரு நல்ல இமேஜை உருவாக்குறாங்க. இவனத்துக்கும் இந்த நிக்ஷன் தான் சீ தூ நாயே கர்மம் பொண்ணா நீ ஆ சொருகிடுவேன், கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும், அவ்வாறான வார்த்தைகளை யூஸ் பண்ணவர் தான் இந்த நிக்ஷன் அப்படின்றவர். வினிசான்ற ஒரு பொண்ணோட இமேஜை கெடுத்தாலு, ஆயுசு அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு வந்து அவ்வளோ ஒரு தூரம் ஒரு நெகட்டிவிட்டி. ஆயுசுவோட அப்பா பிரதீப்புக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க, ஏன் பொண்ணை அந்த நிக்ஷன் இருந்து காப்பாத்து அப்படின்னு. பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் நண்பரா பழகி போட்டு முதுகுல குத்தி வெளியில போக காரணமா இருந்தவர். அர்ச்சனான்ற ஒரு பொண்ணை அக்கான்னு சொல்லி போட்டு கேவலமான வார்த்தைகளை பேசின ஒரு நபர், இப்படிப்பட்ட ஒரு நபர், அதுவும் தன்னை இவ்வளவு தூரம் கேவலமா பேசி பேசின நபருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க அர்ச்சனா அவர்கள். வளர்ப்பு அப்படி, அர்ச்சனாவின் வளர்ப்பு அப்படி, சரிங்களா? அந்த பொண்ணோட மனசு அப்படி. சரி, இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து அவங்களோட அப்பாவும் வந்து போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் இந்த நிக்ஷன் வந்து அர்ச்சனா கிட்ட சொல்றான், எங்க அப்பா ஒரு சைக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றான். அர்ச்சனா அவர்களுக்கு கண் கலங்கிட்டு உடனே அர்ச்சனா அவர்கள் கொஞ்சம் யோசிச்சு போட்டு சொல்லுவாங்க, வா பேசலாம் என்று போட்டு அந்த ஜி ஸ்கொயர் ஏரியால அந்த பேக் மாதிரி இருக்குல்ல அதை போட்டுட்டு பல மணி நேரம் அட்வைஸ் பண்றாங்க. நான் இப்போ அப்பா அம்மா இருக்கக்குள்ள இதை தெரியாது, இல்லாமல் போனதுக்கு அப்புறம் தான் வரும். என்னோட அப்பா நிறைய அட்வைஸ் பண்ணுவார், ஆனால் அப்பா எனக்கு புரியல. ஆனால் இங்கே வந்தோன்னா அப்பா சொல்றது கரெக்டுன்னு தெரியுது, அதை வந்து நம்மளால் உணர முடியுதுன்னு ஒரு கூட பிறந்த சகோதரிகள் கூட இந்த காலத்தில் இவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. இப்பெல்லாம் வந்து பணம் இருந்தால் தான் கூட பிறந்தவங்களே மதிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள தனக்கு அவ்வளவு தூரம் கேவலமான வார்த்தைகளை பேசி ஒருத்தன், தன்னை வெளியில போகணும்னு நினைச்சு கொண்டிருக்க ஒருத்தன், மாயா கூட சேர்ந்து ஒரு முதுகுல குத்துற ஒருத்தன். ஆனால் அப்படி ஒருத்தன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவனுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணணும் அந்த பண்ணணும்னு அந்த பொண்ணு பண்றாங்க பாருங்க. அதனாலதான் அர்ச்சனா அவர்களை வந்து பல பேர் இதயத்துல வச்சு தாங்குறாங்க. மகளா, அக்காவா, தங்கச்சியா, இல்லை இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னு. ஸோ பல பேர் வந்து அர்ச்சனா அவர்களை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுக்க காரணம் அர்ச்சனா அவர்களுடைய இந்த மனசு, இந்த இந்த தெளிவான சிந்தனை, இருபத்தஞ்சு வயசுலயே அவங்களுடைய அந்த மேச்சூரிட்டி லெவல், அவங்களோட அப்பா சொல்லி கொடுத்த பாடங்கள், அவங்களோட வளர்ப்பு அப்படி இருக்கு. அதனாலேயே பல மக்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்கு. பிக் பாஸ்ன்றது ஃபர்ஸ்ட் கேரக்டரை தான் மக்கள் பார்ப்பாங்க. அந்த கேரக்டர் நல்லா இருந்தா தான் டைட்டிலை வின் பண்ண முடியும். இந்த சீசன் செவன்ல இப்போ பதினோரு பேர், அதுல சொக்க தங்கமா ஜொலித்து கொண்டிருப்பது நம்ம தலைவி அர்ச்சனா அவர்கள் மட்டும்தான். அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லையும் கடவுள் வந்து காமித்து கொண்டிருக்கார், சரிங்களா? கடவுளுக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் பெருசு இல்லை, அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அது நடக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம எபிசோட் பார்க்கக்குள்ளேயே பல விடயங்களை அவங்க கட் பண்ண நினைச்சாலும், அர்ச்சனா அவர்களுக்கு நல்ல பேர் வரக்கூடாதுன்னு டெக்னாலஜி டீமோ எடிட்டிங் டீமோ நினைச்சாலும் அது வந்து கடவுளாக காமிச்சு கொண்டிருக்காரு, சரிங்களா? ஸோ நீங்க அர்ச்சனா அவர்கள் பண்ண விடயங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.